புனித ஜான் வியான்னி. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று புனித ஜான் வியான்னி வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். ஜான் babtist மரிய வியான்னி எனும் இயற்பெயர் கொண்ட இவர் ஆங்கிலத்தில் சுருக்கமாக ஜான் வியான்னி என்று அறியப்படுகிறார். லியோன் நகருக்கு அருகில் டார்டில்லி என்னும் இடத்தில் விவசாய குடும்பத்தில் மத்தேயு வியன்னி மேரி என்ற பெற்றோரின் ஆறு குழந்தைகளில் நான்காவது மகனாக கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி பிறந்தவர். இவரது குழந்தை பருவத்தில் அவருடைய பெற்றோர்கள் மறைக்கல்வி மட்டுமே கற்றுக் கொடுத்தனர். இவர் வாழ்ந்த சூழலில் திருப்பலியில் பங்கேற்பது அவ்வளவு எளிதானதாக இருக்கவில்லை. கிபி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறாம் ஆண்டு இவருக்கு நான்கு வயதாக இருக்கும்போது உண்டான பிரெஞ்சு புரட்சி மறைப்பணியாளர்களுக்கு எதிரான பயங்கரவாத நிலையாக இருந்தது. கத்தோலிக்க விசுவாசமிக்க குருவானவர்கள் பலரை ஓடி ஒளிய வைத்தது. வியான்னி குடும்பத்தினர் திருப்பலியில் கலந்து கொள்வதற்காக தூர தொலைவுகளிலுள்ள பண்ணைகளுக்கு சென்றனர். பங்கு குருக்கள் ஒரு இடத்தில் நில்லாமல் ஓடியபடியே திருப்பலிகளும் நற்கருணை ஆராதனைகளும் நிகழ்த்தினர். அத்தகைய குருக்கள் நாள்தோறும் தமது உயிர்களை ஆபத்தில் சிக்க வைத்திருப்பதை ஜான் வியான்னி உணர்ந்து கொண்டிருந்தார். குருக்களை நாயகர்களாக பார்க்க ஆரம்பித்தார். கிபி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு இவருக்கு பதிமூன்று வயது நடந்தபோது இவர் புதுநன்மை பெற்றார். இரண்டு அருட்சகோதரிகள் வியான்னியின் முதல் நற்கருணை விருந்துக்கு ஏற்பாடு செய்தனர். அதிகாரிகளுக்கு பயந்து மூடப்பட்ட ஓர் இல்லத்தில் நிகழ்ந்தது. கிபி ஆயிரத்து எண்ணூற்று இரண்டாம் ஆண்டு மாமன்னன் நெப்போலியன் புரட்சியாளர்களை தோற்கடித்து கத்தோலிக்க மறை பிரான்ஸ் நாட்டில் மீண்டும் நிலைநிறுத்தினார். அப்பொழுது பதினாறு வயதான வியான்னி ஒரு குருவாக வேண்டும் என்று விரும்பினார். தனது பங்குத்தந்தை நடத்தி வந்த வகுப்புகளுக்குச் சென்று குருத்துவ பயிற்சி பெற்றார். அங்கு பயின்றவர்களிலேயே வியான்னிக்குதான் வயது அதிகம். படிப்பிலும் கடைசி நிலையில் இருந்தார். லத்தீன் மொழி கற்பது இவருக்கு மிகவும் கடினமாக இருந்தது. தன் தாய்மொழியான பிரெஞ்சு மொழியிலும் போதிய அறிவு இல்லை. இவருடைய ஞாபக சக்தியும் மிகவும் பலவீனமாக இருந்தது. எனவே புனித ஜான் பிரான்சிஸ் ரெஜிஸ் என்பவருடைய திருத்தலத்திற்கு சென்று வேண்டினார். இவருடைய பங்குத்தந்தையின் ஆதரவே இவருக்கு ஊக்கம் ஊட்டியது. கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு பேரரசன் நெப்போலியன் ஸ்பெயின் நாட்டின் மீது படையெடுத்தார். அப்பொழுது இருபத்து மூன்று வயதான வியான்னி படையில் சேர்ந்து யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருக்க விதி விலக்கு கேட்டார். அது மறுக்கப்பட்டது. எனவே வீரர் உடை அணிவிக்கப்பட்டு பிரணி மலைக்கு அனுப்பப்பட்டார். அப்பொழுது அதிக மனவேதனை அடைந்தார். அங்கு இவர் உடல் நலம் இல்லாதிருந்தபோது படையெடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
படைகளுடன் சென்றபோது வழிதவறி நெப்போலியனுக்கு எதிரான மக்கள் வாழ்ந்த பகுதியான லெஸ்னோஸ் எனும் கிராமத்துக்கு செல்ல நேர்ந்தது. அங்கே நான்கு குழந்தைகளுக்கு தாயான கிளாடின் ஃபேயோட் எனும் விதவை பெண்ணின் பண்ணையிலிருந்த மாட்டுக் கொட்டிலில் மறைந்து பதினான்கு மாதங்கள் தங்கிவிட்டார். அங்கே தமது பெயரை ஜெரோம் வின்சென்ட் என மாற்றிக்கொண்டார். அங்கே ஒரு சிறு பள்ளியை நிறுவி அங்குள்ள கிராமத்து சிறுவர்களுக்கு கல்வி கற்பித்தார். பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பிரகடனப்படுத்தப்பட்ட நெப்போலியனின் ஆணை யுத்த காலத்தில் ஓடிப்போன அனைவருக்கும் மன்னிப்பு வழங்கியது. இதன் காரணமாக வியன்னியும் ஆயிரத்து எண்ணூற்று பதினொன்றாம் ஆண்டு வீடு திரும்பினார். இவருக்கு இருபத்தைந்து வயதானபோது உயர்நிலைப்பள்ளி கல்வி தொடங்கும் கட்டத்தில் இருந்தார். மீண்டும் தன் பங்கு தந்தையிடம் சென்று குருத்துவ பணிக்கு தயாரித்தார். ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டாம் ஆண்டு இளம் குரு மாணவர் இல்லத்தில் சேர்ந்தார். அங்கு இருந்த இருநூறு மாணவர்களில் இவரே கடைசியாக இருந்தார். பின்பு குருத்துவ கல்லூரிக்குச் சென்று கற்க வேண்டியிருந்தது. ஆனால் பங்கு தந்தையின் பரிந்துரையால் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் திருத்தொண்டராக அருட்பொழிவு பெற்றார். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரண்டாம் நாளன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். தமது பங்கு தந்தைக்கே உதவியாக இருந்து மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்தார். வியான்னியின் பங்கு தந்தை இறந்த பின்பு இவரை எங்கு அனுப்புவது என்று தெரியவில்லை. இறுதியாக மக்கள் அதிகம் இல்லாத ஆர்ஸ் என்ற கிராமத்தின் ஆலயத்துக்கு பங்கு தந்தையாக அனுப்பப்பட்டார். அந்த பங்கு ஆலயம் இடிந்து கிடந்தது. எனவே அதற்கு அருகில் இருந்த சிற்றாலயம் இவருடைய பங்கு ஆலயம் ஆனது. அந்த ஆலயத்தைச் சார்ந்தவர்கள் இருநூறு பேர் மட்டுமே இருந்தனர். அவர்கள் அனைவரும் சமயப்பற்று இல்லாதவர்கள். அந்த மறைமாவட்டத்தின் தலைமை குரு வியான்னியிடம் அப்பணியை கொடுத்தபோது, கடவுள் அன்பற்ற மக்களிடம் அவர் அன்பை உணரச் செய்வதே உமது பணியாகும் என்று கூறினார். இத்தகைய மேலான ஆன்மீக பணியையே இவர் தனது உடனிருப்பாலும் போதனைகளாலும் தவ முயற்சிகளாலும் மக்களிடையே ஆற்றினார். அதிகாலையில் எழுந்து திருப்பலி நிறைவேற்றிவிட்டு ஒப்புரவு அருட்சாதன இருக்கையில் அமரும் இவரிடம் எண்ணற்றோர் ஒப்புரவு அருட்சாதனம் பெற வந்தனர். நாட்கள் உருண்டோடின. பிரான்ஸ் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் மக்கள் இவரை தேடி வந்தனர். உணவு உண்பதற்கும் நோயாளிகளைச் சந்திப்பதற்கும் மறைக்கல்வி வகுப்புகள் கற்றுக் கொடுப்பதற்கும் மட்டுமே வியான்னி சிறிது நேரம் ஒதுக்குவார். மற்ற நேரங்களில் எல்லாம் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கிக் கொண்டே இருந்தார். இவருடைய மறையுரைகள் மக்கள் மனதை ஆழமாகத் தொட்டன. குறிப்பாக இவர் மக்களை பாதித்த பாவங்களை பற்றியே எடுத்துரைத்தார். அங்கு வாழ்ந்த விவசாய குடும்பத்தினர் மத்தியில் பரவிக்கிடந்த குடிப்பழக்கம், இரவு நடனங்கள், பக்தியற்ற நிலைமை ஆகியவற்றை மிகவும் அழுத்தமாக மக்கள் மனதில் பதிய வைத்தார்.
மக்கள் படிப்படியாக மனம் மாறினர். புனித அல்போன்ஸ் லிகோரி எழுதிய அறநெறி பாடங்களைக் கற்று தன் பணியில் பயன்படுத்தினார். குருக்கள் மக்களுக்காக தவம் செய்ய வேண்டும் என்ற அவசியத்தை இவர் உணர்த்தினார். இவர் ஆன்மாக்களின் பாவங்களைக் கண்டுகொள்ளும் வரம் பெற்றிருந்ததால் பாவிகளிடம் கண்டிப்புடனும் கனிவுடனும் நடந்து கொண்டார். இவர் பாவிகளிடம் மிகவும் கனிவுடன் இருப்பதாக பல குருக்களின் குற்றச்சாட்டுக்கும் ஆளானார். வியான்னி பலவிதங்களில் சாத்தானின் துன்புறுத்தல்களுக்கு ஆளானார். ஏறத்தாழ இருபது வருடங்கள் சாத்தான் இவரை தூங்கவிடாமல் தடுத்தான். சில சமயங்களில் இவருடைய உடலை வதைத்தான். இவருடைய பொருட்கள் பலவும் எரிந்து போகும்படி செய்தான். இருப்பினும் விடாமுயற்சியுடனும் துணிவுடனும் போராடி இறையருளால் வெற்றி கண்டார். இறை ஞானத்தின் எளிய வடிவமாக விளங்கிய ஜான் மரிய வியான்னி இறுதியாக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி மரணம் அடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பத்தாம் பயஸ் இவருக்கு அருளாளர் பட்டம் வழங்கி இவரை பங்குத்தந்தையரின் முன்மாதிரி என்று அறிக்கையிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கிய திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு இவரை உலகளாவிய பங்குத்தந்தையரின் பாதுகாவலராக அறிவித்தார். ஜான் மரிய வியான்னியின் அழியாத உடல் இன்றளவும் ஆர்ஸ் தேவாலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவரது மறைவின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நினைவை சிறப்பிக்கும் விதமாக திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வரையான காலத்தை கத்தோலிக்க திருச்சபையில் குருக்களின் ஆண்டாக அறிவித்தார். அச்சமயம் வத்திக்கான் இவரின் உருவம் கொண்ட தபால் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது.